ஸ்கிரிப்ட் வைஸ் இன்னைக்கு போனாரு, வீடியோ வெளியிட்டார். மூணு நாளா Thalapathy Vijay வந்து அப்சாண்டில் தான் இருந்தார்.
அதே மாதிரி அடுத்த இதுக்குமே அவர் இதை விட இன்னும் பெட்டராகவே தான் அவர் யோசிப்பார். ஏன்னா எப்படி அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ள உங்களுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த வச்சிருந்தீங்களா?
ஆன் ஸ்பாட்ல எல்லாம் மயங்கி விழுந்துட்டாங்க. டிவி நியூஸ் எல்லாமே மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு டெத்துன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணுது. தனிப்பட்ட முறையில் வந்து சாராயம் காய்ச்சி அதில் தவறு நடந்து இறந்து போனாங்க.
அந்த அப்ப வந்து யாருமே பார்க்கலையே. இப்ப வந்து Vijay கூட்டத்துக்கு வந்து அவங்க இறந்துட்டாங்கன்றதுக்காக Vijay நீங்க குத்தம் சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் எப்படி அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க, ஊரை விட்டு போயிட்டாங்க, தலை காட்டல, அப்படி எப்படி நீங்க சொல்லலாம்?
ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கும். அந்த கூட்டம் மூலமாக மீ மீண்டும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு Vijay நினச்சிருக்கலாம்.
இவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறப்போ அவரோட ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அப்ப கூட்டம் இருக்கதான் செய்யும்.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vijay ரஃபிக். இந்த மூணு நாளாக மிக பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா Vijay தான். டிவிகே மாநாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பேரணியில் நாற்பத்தி ஒரு நபர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. மூணு நாள் வரைக்கும் தலை காட்டாத Vijay இன்னைக்கு காணொலி மூலமாக ஒரு நீண்ட நெடிய ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காரு. தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இறந்து போன மக்களுக்கு ஒரு இரங்கலும் தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி இந்த காணொலியில் நீண்ட ஒரு சிறிய விவாதமாக பார்க்கும். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சு யார் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட போகிறாங்க அப்படின்னா Vijay ரோஹி தான். ரோஹி வணக்கம்.
வணக்கம்.
மூணு நாளாக Thalapathy Vijay வந்து அப்சாண்டில் தான் இருந்தார். எந்த ஒரு விஷயமும் அவரை பற்றி வெளியே வரவே இல்லை. மக்கள் ஒரு மிகுந்த ஒரு ஆதங்கத்திலையும் ஒரு கொதிப்போட இருந்தாங்க. மூணு நாள் கழித்து இன்னைக்கு வந்து காணொலி மூலமாக ஒரு வீடியோ வெளியிடுறாரு. தன்னோட ஆதங்கத்தையும் இரங்கலையும் தெரிவிக்கிறார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொன்ன விஷயங்கள், ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டீங்க இல்லையா, அதுலயே ஒரு தவறு இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்கன்னா, மூணு நாளா வந்து தலக வெளியே காட்டலன்ற மாதிரி விஷயம் சொன்னீங்க. இப்ப அப்ஸ்காண்டுன்னு சொன்னீங்க. அவர் என்ன ஊரை விட்டாங்க ஓடி போயிட்டாரு, நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்?
ஏன்னா
அதாவது இப்போ உங்க வீட்டுல ஒரு டெத் இருக்கு, ஒரு வீட்டுல உங்களோட ரொம்ப நெருக்கமான ஒருத்தங்க இறந்துட்டாங்க. நீங்க அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? இப்போ ஒரு பக்கத்து வீட்டுல உங்க தெருவுல ஒருத்தங்க கூட பழகிட்டு இருக்கீங்க, சடனா அவங்க இறந்துட்டாங்க. உங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா உங்களால அதை ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்கக்கூடிய மனநிலைமையில முதல்ல நீங்க இருப்பீங்களா? அப்புறம் எப்படி அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க, ஊரை விட்டு போயிட்டாங்க, தலை காட்டல, அப்படி எப்படி நீங்க சொல்லலாம்?
நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான்.
அவரு
ஆனால் இருந்தாலும் தான் வீட்டில் நடக்கலை, பக்கத்து வீட்டில் நடக்கலை, யாருமே முகம் தெரியாத ஒரு மூன்றாவது நபர் இன்னைக்கு Vijay சார்பாக நடந்த ஒரு பேரணியில நாற்பத்தி ஒரு நபர் இறந்து போயிருக்காங்க.
உங்களுக்கு வேணா
இதுக்கான முழு பொறுப்பு Vijay தான். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று இறந்த அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், இல்லைன்னா வீடியோ மூலமா வெளியிட்டிருக்கணும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உங்களுக்கு வேணா அது மூன்றாவது நபரா இருக்கலாம், உங்களுக்கு வேணா அது மூன்றாவது நபரா இருக்கலாம். நீங்க சொல்ற மூணாவது நபர்லாம் கிடையாது. Vijay வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷன் கிடையாதுங்க, நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷர் கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அதுவும் இல்லாம இப்ப வந்து ஒரு கட்சிக்குள்ள வந்திருக்காரு, ஒரு தலைவரா இருக்காரு. அப்படின்றப்போ கட்சி தொண்டர்கள் இருக்கிற கூட்டத்தையும் தாண்டி ரசிகர்கள் கூட்டம்ன்றது நிறைய இருக்கும். இப்ப நார்மலாவே ஒரு தலைவர் வராருங்கன்ற கூட்டம் இருக்கு, ஒரு ஹீரோ ஹீரோயின்ஸ் வராங்கன்றப்போ அவ்வளவு கூட்டம் இருக்குன்றப்போ இவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறப்போ அவரோட ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அப்ப கூட்டம் இருக்கதான் செய்யும். இப்போ ஒரு இன்சிடென்ட் வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா சாதாரண மனுஷன் கிடையாது, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அவர் அவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது நிதானமா யோசிச்சுதான் எதுவா இருந்தாலும் பண்ண முடியுமே தவிர உடனே வந்து அவரால் அங்க போயிட்டு அப்படி பார்த்து அப்படி பண்ண முடியாது. இப்போ அவர் அந்த இடத்துக்கு போயிருந்தாலுமே அவர் அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இருந்திருக்கும். இப்ப Vijay வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காருன்னு பாக்குறதுக்கே ஒரு பெரிய கூட்டம் நடக்கும். அதுல எது என்ன வேணா நடக்கலாம், எதிர்கட்சி அவங்க என்ன வேணா பண்ணலாம், அது ஒரு பெரிய இஷ்யூவா வந்து பேசுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் வரக்கூடாது அப்படின்றது யோசிச்சுதான் அவர் வந்து முடிவெடுத்து அங்க வராம இருந்திருக்காரு.
ஏன்னா இப்போ சொல்றேன், மூன்றாம் மனுஷன் கிடையாது. ஒரு கட்சியோட தலைவன் அப்படின்னா ஆன் ஸ்பாட்ல போயிருக்கணும். ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கும். அந்த கூட்டம் மூலமா மீ மீண்டும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு Vijay நினைச்சிருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி திருப்புவனத்துல நடந்த ராஜ்குமார் கொலை வழக்குல வீட்டுல போய் சந்திச்சாரு. அப்ப அங்கேயும் அவ்வளவு பெரிய கூட்டம் வரலையா? Vijay நினைச்சிருந்தா போய் போயிருக்கலாம். ஆனா என்னன்னா Vijay வந்து அடுத்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
யோசிக்க ஆரம்பிக்கலாம் இல்ல, தன்னால தவறு நடந்துருச்சு நீங்க சொல்லாதீங்க.
தன்னால ஒரு தவறு நடந்துருச்சு, அந்த தவறு தன்னால தவறு நடந்துருச்சு, நாற்பத்தி ஒரு நபர் இறந்து போயிட்டாங்க.
ஏன்னா அவராங்க வந்து வேணும்னே தவறு பண்றாரு.
எடுத்து அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது அவரால் யோசிக்க முடியல. ஏன்னா அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்க அடுத்த நபர் ரெடியா இருக்காங்க.
யோஸ்
ஸ்கிரிப்ட் வைஸ் இன்னைக்கு போனாரு, வீடியோ வெளியிட்டாரு.
இப்போ ஸ்கிரிப்ட் படின்னு சொல்றீங்கல்ல, லைஃப்ல யாருமே ஸ்கிரிப்ட் படி வாழ போறது இல்லைங்க. நீங்க அடுத்து என்ன எழுதுறீங்க அப்படின்னு ஸ்கிரிப்ட் படி. அவர் என்னன்னா அவர் வந்து ஒரு கூட்டம், ஒரு கூட்டத்துக்காக அவர் வந்திருக்கான்றப்போ அந்த மைண்ட் செட்ல தான் இருப்பாரே தவிர என்ன நடக்குது அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்க மாட்டாரு. சடனா ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது அவரால் ஃபர்ஸ்ட் அதை அக்செப்டே பண்ணிக்க முடியாது. சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, அவரோட மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்றதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? அப்படி இருந்தும் அவரால் அந்த டைம்ல வந்து அவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்க முடியாது. அவருக்கு அவ்வளவு மன கஷ்டம் இருந்திருக்கும்.
அதுக்கு மூணு நாள் டைம் வேணுமா?
மூணு நாள் டைம் வேணுமான்னு சும்மா கேட்காதீங்க. நீங்க வந்து நான் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்,
நானே இப்போ சொல்றேன், தான் வீட்டுல இறப்பு நடந்திருந்தா எவ்வளவு துடி துடிச்சிட்டு போயிருப்பாரோ அதே மாதிரி கட்சி தலைவனா என்ன பண்ணிருக்கணும்? ஆன் ஸ்பாட் Vijay போகல, ஓகே ரோகி சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
அதுதாங்க சொல்றேன்.
Vijay போகல, கட்சி நிர்வாகி எங்க போனாங்க? ஹாஸ்பிட்டல்ல ஏன் தலை காட்டல?
இப்போ நீங்க யாருமே போல அப்படின்னு சொல்றீங்கல்ல, அங்க அந்த அந்த இடத்துக்கு போயிருந்தாங்கன்னா அது எதிர்கட்சி வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கியிருக்கும். யாருமே போல அப்படின்னு நீங்க வந்து யாரும் பயந்து ஓடிலாம் உட்காரல. அவர் மூணு நாள் கழிச்சு நிதானம் அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இரங்கல் தெரிவிச்சிருக்க எல்லாமே வந்து சொல்லியிருக்காரு. எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே எல்லாம் எடுக்க முடியாது அப்படிலாம் என்னமோ சொல்றீங்க. டிஎம்கே வந்து கள்ளக்குறிச்சியில அவருங்க இதுல இருக்கும்போது சாராய இஷ்யூஸ் வந்து நடந்தது இல்லையா, அதுல இறந்தாங்கல்ல, அது அவங்களாலதான் இறந்ததுன்னு தெரியுது. எந்த ஒரு தலைவருமே போய் உடனே உடனே ஸ்பாட்ல பாத்துட்டாங்க, இவர் மட்டும் தான் பார்க்காம ஏதாவது இருக்கா என்ன?
இப்போ நீங்க வந்து கள்ளக்குறிச்சி மேட்ரு சொன்னீங்க. கள்ளக்குறிச்சி வந்து ஒரு தனிப்பட்ட முறையில வந்து சாராயம் காய்ச்சி அதுல தவறு நடந்து இறந்து போனாங்க. ஒருவேளை கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஏதாவது ஒயின் ஷாப்ல தவறு நடந்து இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா இது வந்து அரசியலா நம்ம பார்த்துருக்கலாம், தலைவர் ஆன் ஸ்பாட்டுக்கு போயிருக்கலாம். அப்ப கள்ளக்குறிச்சி மேட்ரு அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் நடந்து அந்த சாராயத்தில் தவறு நடந்து அதுல அறுபத்தஞ்சு நபர் இறந்து போனாங்க. இது வந்து நம்ம அரசியலா பார்க்கறது, இதுல ஆன் ஸ்பாட்டு போறதுன்னு நம்ம பேசவே முடியவே முடியாது.
இப்ப எல்லா அரசியல்வாதியும் வந்து கட்சி மீட்டிங் அந்த மாதிரிலாம் போடும்போது என்ன சொல்றாங்க, மது விலக்கு மது விலக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ வரைக்கும் யாருமே அந்த மது விலக்கவே இல்லையே. தனிப்பட்ட ஒரு நபர் வந்து பண்ணாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு கட்சி இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தொண்டர்கள் இருப்பாங்க, அவங்க கூட இறந்துருக்கலாம். அந்த அப்ப வந்து யாருமே பார்க்கலையே. இப்ப வந்து Vijay கூட்டத்துக்கு வந்து அவங்க இறந்துட்டாங்கன்றதுக்காக Vijay நீங்க குத்தம் சொல்ல முடியாதுல்ல. ஒரு விஷயம் சொன்னீங்க என்னமோ ஷெட்யூல் போட்டுதான் வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஷெட்யூல் போட்டுலாம் வாழ்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது அப்ப வந்து அந்த ஸ்பாட்ல அவ்வளவு பேர் நாற்பத்தோரு பேர் இறக்குறாங்கன்னா ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு ஒரு கால் பண்ணாலே எந்த ஒரு விஷயமும் அடுத்த செகண்ட் வந்து நிக்க மாட்டேங்குது. இப்போ வந்து அந்த கூட்டத்துல வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து கட்சியோட போஸ்டர் போட்டெல்லாம் ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி வந்துச்சு? கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் அங்க கம்மி, ஃபுல் அண்ட் ஃபுல் பிரைவேட் ஆம்புலன்ஸும் கட்சி ஆம்புலன்ஸும் தான் வந்தது. அதுவும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல ப்ரொவைட் பண்ணும்போது வாட்டர் பாட்டில்ல வந்து இந்த லேபிள்ஸ் அதெல்லாம் எப்படி முன்னாடியே பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருந்து வந்தீங்களா? இதே மத்த ஏதாவது ஒரு இஷ்யூன்னு எங்கேயாவது நின்று கத்தி மாநாடு போட்டு கூட்டம் கூடினாலும் யாரும் வந்து கண்டுக்க கூட மாட்டீங்க, என்னன்னு கூட எட்டி பார்க்க மாட்டீங்க. இந்த விஷயத்துக்கு மட்டும் எப்படி உடனே வந்தீங்க? அப்ப ஷெடியூல் இங்க போடல, அங்கதான் ஷெடியூல் போட்டிருக்கு.
சரி, ஓகே ரோஹிணி, இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்ட ஆம்புலன்ஸை சொன்னீங்க. ஒரு ஊருக்கு எத்தனை நூற்றி எட்டு இருந்துரும்? ஒரு ஊருக்கு எத்தனை நூற்றி எட்டு இருக்கும்? இல்லை எத்தனை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்கும்? அப்போ அங்கே வந்தது எல்லாமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த இதுக்கு முன்னால் இருந்த அந்த அமைச்சரோட கண்ட்ரோலில் ஒரு சில ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. ஆன் ஸ்பாட்டில் உங்களால் ஆம்புலன்ஸ் கொண்டு வர முடியல. ஸோ நீங்கள் சொ நீங்கள் எந்த கட்சி சார்ந்து சொன்னீங்களோ அந்த நபர் என்ன பண்ணாங்க, எல்லா ஆம்புலன்ஸையும் டேக் ஓவர் பண்ணி வர வச்சாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் வாட்டர் பாட்டில் ப்ரொவைட் பண்ணாங்க. அந்த ப்ரொவைட் பண்ண வாட்டர் பாட்டிலை வந்து ஒரு அறக்கட்டளையோட நேம் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளே ஒரு ட்ரஸ்டடாக ஒரு ஒரு ட்ரஸ்ட் வச்சு ரன் பண்ணுறோம், சோசியல் ட்ரஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா வெளியில் வாங்க முடியல அப்படின்னா ட்ரஸ்ட் மூலமாக என்ன பண்ணுவோம், ஃபுட்டு வாட்டர் பாட்டிலாம் அனுப்புவோம். அப்படி தான் அனுப்புனாங்களே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ப்ரீ பிளான்லாம் கிடையாது.
இப்போ நீங்க வந்து அந்த வாட்டர் பாட்டில்ஸ் கொடுத்தது வந்து ஒரு ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்றீங்கன்னா, ட்ரஸ்டி நீங்க வந்து ஒரு அரசியலா தானே பாக்குறீங்க. அது எப்படி அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ள உங்களுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தீங்க வச்சிருந்தீங்களா? இப்போ வந்து ஒரு பிரைவேட் ஆம்புலன்ஸ் இருக்கு அப்படின்னா அது அவ்வளவு சீக்கிரம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகாது, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகும். அது எப்படி எல்லா ஆம்புலன்ஸும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது? நீங்க எல்லாத்தையுமே வந்து டக்கு டக்கு டக்குன்னு எப்படி கொடுக்க முடியும்? அப்ப என்ன ப்ரிகாஷன்ல இருந்தீங்களா நீங்க? நீங்க தான் அப்ப எல்லாம் பண்ணிருந்தீங்களா?
இந்த இறப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரண நிகழ்வு இல்லை. ஆன் ஸ்பாட்டில் எல்லாம் மயங்கி விழுந்துட்டாங்க. டிவி நியூஸ் எல்லாமே மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு டெத்துன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணுது. உடனே என்ன பண்ணுங்க, எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, தேவையான மருத்துவ உதவிகள் பண்ணுங்க. கட்சி சாராம அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா நம்மளும் என்ன பண்ணுங்க, போயிட்டு ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணி தேவையான தகவலை தெரிவிங்கன்னு சொல்லி தான் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த ஹாஸ்பிட்டல் மிக ப ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு வந்து ஆளாக்கப்பட்டுச்சு. எல்லா நபரும் அந்த இடத்துல சூழ்ந்ததுக்கான காரணம் அதுதான். இல்லை அப்படின்னா இது தனித்தனியாக பிரிஞ்சு ஒவ்வொரு ஆம்புலன்ஸும் அவங்க எந்த ஹாஸ்பிட்டல் சார்ந்த ஆம்புலன்ஸோ அந்த இடத்துக்கு பேஷண்ட்டை கொண்டு போயிருப்பாங்க. கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணனால தான் எல்லாமே ஆன் ஸ்பாட்டுக்கு போனாங்க, ஒரே இடத்துக்கு போனாங்க. இல்லை அப்படின்னா ப்ரைவேட்டுக்கு போயிருந்தா எவ்வளோ அமௌண்ட் வந்து சார்ஜ் ஆயிருக்கும்.
அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல நீங்க வந்து ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணிருக்கேன், இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போனா செலவாயிருக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்றீங்கல்ல. ஒரு இஷ்யூன்னு வந்துச்சுன்னா அந்த கட்சி எல்லாத்தையும் வந்து உடனே வந்து டேக் ஓவர் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுதா? இல்ல இல்ல, ஒருத்தவன் இன்னொருத்த ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னா அதை மட்டும் எடுத்து ஹைலைட் பண்ணி அப்ப வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் நடத்திட்டு அவங்கள வந்து பாக்குறது அது ஒரு அரசியல் தானே. அப் அவ்வளவு சீக்கிரம் நீ பண்ணணும்னா அப்ப என்ன பண்ணணும்னா அந்த காப்பாத்துற வேலையில மட்டும் தானே இருக்கணும். மத்தபடி உங்க அரசியலோ அந்த அரசியல் அங்க வெளில காட்டுறது கிடையாதுல்ல. அப்புறம் எப்படி அந்த போஸ்டர்லாம் வந்து ஆம்புலன்ஸ்ல எப்படி அவ்வளவு சீக்கிரம் அங்க ரெடி பண்ணி எல்லாமே வர முடிஞ்சுது? இப்போ வந்து Vijay வந்து ஏன் உடனே சொல்லல, உடனே வந்து எந்த ஒரு இது வருத்தமும் தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அவர் வந்து அந்த இடத்துல எவ்வளவு ஒரு மன உளைச்சல்ல இருந்திருப்பாரு அப்படின்றது தெரியும். அவர் வந்து எதிர்பார்த்துக்கவே மாட்டாரு. எதிர்பாராத ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்திருக்கும் போது அவரால் யோசிக்க முடியல என்ன பண்ணணும் அப்படின்னு. அவருக்கு அவருக்கு நிறைய ப்ரெஷர் வந்திருக்கும், நிறைய ப்ரெஷர் வந்திருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்றத அவர் மன வருத்தத்துல இருந்திருப்பாரு. அதனாலதான் அவர் வெயிட் பண்ணி இப்போ ஒரு மூணு நாள் கழிச்சு அந்த வருத்தத்தை வந்து அவர் தெரிவிக்கிறாரே தவிர அப்பயே தெரிஞ்சிச்சுன்னா அது வேற மாதிரி போயிருக்கும். அதுக்கு ஒரு பேச்சு, அதுக்கு ஒரு இஷ்யூஸ் அப்படிதான் கொண்டு வந்திருப்பாங்க.
ஓகே ஓகே. அப்போ ஒரு சக மனிதனா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அப்போ இதுக்கு அடுத்து Vijay என்ன பண்ணுவார்? அடுத்த பேரணி நடத்த போறாரு, ஒரு கூட்டம் கூட்ட போறாரு. இதே மாதிரி ஒரு நிகழ்வு ஒரு மிக பிரம்மாண்டமாக கூட்டம் வரதான் போகுது. அப்போ இப்போ இருந்த மாதிரி அடுத்து ஒரு தவறு நடக்காம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஈடுபட்டால் மட்டும்தான் இந்த அசம்பாவிதம் அடுத்து நடக்காம இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அடுத்த கூட்டம் நடக்காது அப்படின்லாம் கிடையாது. அடுத்தடுத்து அவர் நடக்கதான் செய்வார். இப்பயும் வரதுல அவர் நிறைய பாதுகாப்பு போட்டு எல்லாமே ப்ராப்பரா யோசிச்சுதான் முடிவெடுத்தாரு. அதே மாதிரி அடுத்த இதுக்குமே அவர் இதை விட இன்னும் பெட்டராவே தான் அவர் யோசிப்பார். ஏன்னா அது அவருக்கு ஏற்பட்ட ஒரு இது, அவரால் அதை தாங்கிக்க முடியாத ஒரு மன வருத்தத்துல இருக்கும்போது அப்ப இன்னும் அவர் அதிகமா கேர் பண்ணி தான் அந்த கூட்டத்துல இருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாரு. சக மனிதனா நீங்களே யோசிக்கும் போது ஒரு கட்சியோட தலைவரா அவர் எவ்வளவு யோசிக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு சக மனிதனா நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நம்மளே ஒரு இடத்துக்கு ஒரு கூட்டம் நெரிசலா இருக்கு, ஒரு ஒரு விசேஷம் நடக்குது, ஒரு திருவிழா நடக்குது, நம்ம ஒரு கூட்டத்துக்கு போகும்போது நம்ம கேஷுவலா நம்ம என்ன நினைப்போம், அங்க அதிகமா கூட்டம் இருக்கு, நம்ம கூட்டத்துக்கு போனா நெரிசலாகும், தள்ளுவோம், நசுக்குவோம் அப்படி நம்மளே யோசிக்கும் போது அப்ப மக்களுமே அதை யோசிச்சிருக்கணும்ல, இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் இருக்கே, இங்க நம்ம போயிட்டு பா இது பண்றோமே, அப்ப நமக்கு ஏதாவது ஆபத்து வராதான்னு மக்களுமே அதை யோசிச்சிருக்கணும். சக மனிதரா மக்களும் அதை யோசிச்சுட்டு சரி ஓகே மாநாடுக்கு வந்தாரா பார்த்தாரா, இல்ல வேற எங்கேயாவது தூரத்துல இருந்து பாக்கணும், சப்போஸ் அவங்களால போக முடியல கூட்டமா இருக்கு அப்படின்னா லைவ் கண்டிப்பா போட்டுட்டு தான் இருக்க போறாங்க, அதுல பாத்துருக்கலாம், அந்த மாதிரி பண்ணிருக்கலாமே தவிர அஹ் அது வந்து சாரி ஒரு ஒரு தலைவரை மட்டுமே வந்து குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. மக்களுமே வந்து ரொம்ப ஒரு அவேர்னஸா கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய கருத்தும் கூட. ஸோ கண்டிப்பா அடுத்த வர மாநாடு எல்லாத்துலயுமே Vijay வந்து ரொம்ப ப்ராப்பரா இருப்பாரு அப்படின்றது குறிப்பிடுது.
ஓகே ஓகே நீங்கள் சொன்னதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அப்போது இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நேயர்களும் அப்போது Vijay மட்டும் இல்லாமல் எந்த கட்சி தலைவரும் அடுத்தடுத்து கூட்டம் போட்டாலும் முதல்ல நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். நமக்கு பின்னாடி குடும்பம் இருக்குது, அம்மா அப்பா தங்கச்சின்னு சொல்லிட்டு நம்மளை சுற்றி மிகப்பெரிய உறவினர்கள் எல்லாமே இருக்காங்க. நம்ம பாதுகாப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியும். இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டது தனிப்பட்ட கருத்து தான். இதன் பிறகாவது மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். இதே மாதிரி மேலும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் அடிக்கடி தெரிஞ்சுக்க எப்பவுமே நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. Stay tune.